கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நாம் பெண்களுக்கானவே நம்ம ஓத வேண்டிய ஒரு உதவி செய்யக்கூடிய சூறாவை பார்க்க போகிறோம். உண்மையாலுமே பெண் பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுப்பது சிறந்ததாக இருக்கும். பெண்கள் இதை ஓதி வரணும். எவ்வளோ சிறப்புகள் இந்த சூறாக்களில் இருக்குது. அதுலேயும் பார்க்கும்போது மற்ற சூறால இல்லாத ஒரு வடிவம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சூறால இருக்குது. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் எந்த சூறாவுமே குரானில் இறக்கப்படலைன்னு நம்ம சொல்லலாம். அவ்வளோ சிறப்புக்குரிய வடிவத்தை கொண்ட சூறா இது. இதில் ஏராளமான பலன்கள் இருக்குது. இந்த சூறாவை ஓதுபவர்கள் அடையும் பலன்களை நம்ம கேட்டோம்னாவே நிச்சயமாக நாம் இதை ஓதாமல் இருக்க மாட்டோம். அதுலேயும் ஏன் பெண்கள் ஓதணும்னு நம்ம சொல்கிறோம்னா, ஆண்கள் வேலைக்கு போயிடுவாங்க, அவங்க தினமும் ஒரு சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது அவங்கள்ட்ட பழக்கம் இருக்காது. ஆனால் பெண்கள் எப்படின்னா அதிகமான பலன் கொண்ட சூறாக்களை எடுத்து தொகுத்து ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. நம்ம யாசின் சூறாலாம் ஓதுறோம்ல, அந்த மாதிரி இந்த சூறாவையும் நீங்கள் வளமையாக ஓதுவது ரொம்ப சிறப்புக்குரியது. ஒரு காரியம் நடக்கணும், சீக்கிரமாக நடக்கணும்னா கூட ஒரு 3 நாட்கள் நியத் வைத்து இந்த சூறாவை ஓதி பாருங்க. அப்பவும் இந்த காரியம் அப்போவே உங்களுக்கு அதனுடைய பதில் தெரியும். அதுலேயும் இதில் என்னென்ன தேவைக்கெலாம் ஓதலான்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு 10 தேவைகள் சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த 10ல் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இப்போ தேவைப்படும். ஏன்னா இதில் 10 தேவைக்குமே பலன் இருக்குது. அதனால் எல்லா தேவைக்குமே ஓதக்கூடிய சூறாவாக தான் இது இருக்கும். முதல்ல இதனுடைய சிறப்பை சொல்கிறதுக்கு முன்னாடி அது என்ன சூறான்னு சொல்லிடலாம். அந்த சூறா தான் குர்ஆனில் வரக்கூடிய 55வது சூறா, சூரா அர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய சூறா. அர் ரஹ்மான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய சிறப்பு திருநாமத்தை கொண்ட சூறாவாக இருக்குது. அர் ரஹ்மான்னா அருள் புரிகிறவன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹுடைய அருளை இந்த சூறா பரிபூரணமாக நமக்கு பெற்றுத்தரும். வீட்டில் ஒருத்தவங்க ஓதுனா கூட இதில் நமக்கு பலன் கிடைக்கும். ஆனால் வீட்டில் வேறு யாரும் ஓத மாட்டாங்க. அதனால தான் பெண்கள் ஓதுறது சிறந்ததாக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். அதுலேயும் இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு முதலாவதாக கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன தெரியுங்களா? நமக்கு அல்லாஹுவை நம்ம கொடுத்த நிஹ்மத்துகளுக்கு நன்றி செலுத்தின அடியாராக எழுதப்படுகிறோம் கணக்குகளில். சுபஹானல்லாஹ். ஏன் நமக்கு லைஃப்பில் அடுத்தடுத்து அதிகமாக பிரச்சனைகள் வருது, நம்ம தேவைப்படுறதெல்லாம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹுவே சொல்கிறான். எனக்கு குறைந்தவர்கள் தான் நன்றி செலுத்துகிறாங்க. அப்படி நன்றி செலுத்தினா அவர்களுக்கான நிஹ்மத்துகளை நான் அதிகப்படுத்தி கொடுப்பேன் நல்லா சொல்கிறான். அப்போ நம்ம லைஃப் நல்ல முன்னேறி போகணுன்னா அல்லாஹ்விற்கு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய நிஹ்மத்துகளுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அப்போ அந்த நன்றியை நம்ம இந்த சூறா ஓதுவதன் மூலமாக நன்றியுள்ள அடியாராக நம்ம கணக்கிடப்படுகிறோம். நன்றியுள்ள அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஹ்மத்துகளை நாம் நம்ம குடும்பமே பெற்றுக்கொள்வோம். அப்போ முதல்ல நன்றி செலுத்தின நன்மை கிடைக்குது. இரண்டாவது, அப்படி இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு கடனாளியாகவோ இல்லை பிறரிடத்துல கையேந்தக்கூடிய நபராகவோ அல்லாஹ் ஆக்க மாட்டான். கை நிரம்ப செல்வத்தையும் வருமானத்தையும் கொடுப்பான். முக்கியமாக பெண்கள் இதை ஓதும் போது உங்களுக்கு வீட்டில் வருமானம் பெருகும், பரக்கத்து அதிகமாகும்.
அதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமாக திருமணமாகலே நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்க. திருமணத்துக்கு குழந்தை பாக்கியத்துக்கு இது ரொம்ப சிறந்தது. நீங்கள் நியத் வைத்து 11 நாள் ஓதலாம். இதை தினமும் ஒரு முறை ஓதினால் போதும். அப்போ 11 நாள் 11 முறை நீங்கள் ஓதுனீங்கன்னா இந்த சூறா என்ன ஆகும்னா உங்களுக்கு திருமண விஷயத்துக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் ரொம்பவே கை கண்ட பலனை தரும். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை கொண்டு அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா வானவர்களை இறக்கி உங்களுக்கு உதவி செய்வான். ஏன்னா இந்த சூறா முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய அருட்கொடை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கும், அவன் படைத்தவற்றை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கும், அவன் உதவி செய்யக்கூடியதை வந்து சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கும். அதனால இதை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய வானவர்களை இறக்குறான். அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த சூறாவை ஓதுறவங்க இம்மைக்கான நல்லதை மட்டும் கேட்டு பெறுபவர்களாக இருக்க மாட்டாங்க, மறுமைக்கான நல்லதையும் அல்லாஹ் கொடுத்துடுவான். அப்போ இந்த சூறாவை ஓதுனா இந்த உலகத்தில் வந்து திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், செல்வம் அதிகரிக்கும், நம்மளுடைய நிலைமையே மாறும் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி மறுமையிலும் நமக்கு அதிக அந்தஸ்தையும் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையும் இது தரக்கூடியதாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலே கவலை, துன்பம், துயரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இதை ஓதும் போது அதிலிருந்து அல்லாஹு அவர்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய சூறாவாக இருக்குது. எவ்வளோ சிறப்பு இருக்குது பாருங்கள். இந்த சூறாவை ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓதுறது இவ்வளோ சிறப்புகளுமே உங்களுக்கு கொடுக்கும். இல்லை என்னுடைய தேவைகளுக்காக நான் ஓதுறேன்னு சொன்னால் தேவை நிறைவேறுவதற்காக 3 நாட்களுக்கு தினமும் ஒரு முறைன்னு சொல்லிட்டு நியத் வைத்து ஓதுங்க. அதுலேயும் பெரிய தேவைகளாக இருந்தால் 11 நாளைக்கு தினமும் ஒரு முறைன்னு சொல்லிட்டு நியத் வைத்து ஓதுங்க. பெண்கள் இந்த சூறாவையெல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் உங்களுடைய லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. தினமும் மக்ரிப் தொழுதுட்டு ஓதக்கூடிய சூறாக்களாக இதையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சூறாவுடைய தமிழ் வேணும் அப்படிங்கிறவங்க நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் இந்த சூறாவுடைய தமிழை ஓதியே காமிச்சிருப்பாங்க. ஓத தெரியாதவங்களும் கூடவே சேர்ந்து ஓதிக்கலாம். தமிழ்லேயும் ஸ்க்ரீனில் வரும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.